அங்கீகாரம் கொடுத்தோன்னு முதல் வாழ்த்து நான் தான் சொன்னேன். ஆனா அவருடைய தளத்துல அவருடைய ட்விட்டர்ல என் பேரையோ என்னுடைய கட்சியை போடல, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கு என்ன கோபம்? அவ்வளவு பேர் எனக்கு அப்புறம் தான் வாழ்த்துறாங்க எல்லாரும், நான் தான் முதல்ல வாழ்த்துறேன்.
இல்லை, திரும்ப நன்றின்னு சொல்லியிருந்தாரு உங்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி சொல்லியிருந்தார்.
காட்டுங்க, ட்விட்டர்ல காட்டுங்க, லெட்டர் பேட்ல போட்டு seeman னு கையெழுத்து போட்டுக்காரா இல்லையா? அதுல தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இல்ல. நான் பார்த்தேன். நான் கொடுக்கிற வாழ்த்தை கூட ஏத்துக்கிறதுக்கு அவருக்கு பக்குவம் இல்லை. இப்படி இருந்தா அரசியல் எப்படி வளர முடியும்? இவர் இப்படியே தான் அடிமையா தான் இருக்கும். திமுக அடிமை, விடுதலை சிறுத்தை திமுக அடிமை. திராவிட கட்சிகள் என்ன நினைக்கிறா, எங்களை போட்டு அரசியல் கட்சிகளை வளரக்கூடாது என்பதில் தெளிவா இருக்காங்க. ஒரு பொது தொகுதி ஒரு ரிசர்வ் தொகுதி கொடுத்துக்கலாம்ல. இந்த கட்சிகளை உடைப்பதிலே திறமசாலி யாருன்னு கேட்டீங்கன்னா திமுக தலைவர் கலைஞர் தான். அவர் தான் உடைச்சார் எல்லாத்தையும்.
எந்தெந்த கட்சியெல்லாம் கூட செய்வாங்க?
தமிழ் தேசிய உருவாக்க முடியுமா? தமிழ் தேசியத்தோட தலைவரா யார் யாரை ஏத்துக்கிடுவா? தமிழ் தேசியத்தை பத்தி அதிகம் seeman தான். seeman எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்களா? கிட்டத்தட்ட ஆட்சி பீடத்துல ஒரு உட்காரவா நடக்குமாங்க? தமிழ்நாட்டுல நடக்குமா? நீங்க யோசிச்சு பாருங்க. ரஜினியை ஏத்துக்கிட்ட மக்களையே ஏமாத்தினவர் தான் ரஜினி. பேர் வைக்கிறவங்க அப்பனுக்கு பேர் வைக்கிற காலமாச்சு. இதெல்லாம் வெறுப்பரசியல் யார் பண்றா? மத்திய அரசுன்னு சொன்னா வாயில இருந்து என்ன முத்தா வந்துற போகுது. திராவிட கட்சிகள் யாரை நினைத்தாலும் அழிக்க நினைத்தால் அழித்து விடுவார்கள்.
Times of India சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் Naam Tamilar கட்சி எட்டு சதவீதத்துக்கு மேலே வாக்குகள் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்காங்க. இதற்கு முன்னாடி திராவிட கட்சிகள், இந்திய தேசியம் பேசிய கட்சிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்குது. ஒரு தமிழ் தேசிய கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்டது முதல் வாழ்த்துக்களாக சொல்லியிருந்தீங்க. இந்த வளர்ச்சியை பற்றி எப்படி சொல்றீங்க seeman?
நான் வந்து தமிழ் அவர் seeman அவர்களை நான் வாழ்த்துறேன். அவர் எட்டு பர்சன்ட் ஓட்டுக்கு மேலே வாங்கின உடனே அங்கீகாரம் கொடுத்தோன்னு முதல் வாழ்த்து நான் தான் சொன்னேன். SATTAI தம்பிக்கு பேசினேன். ஆனால் அவருடைய தளத்தில் அவருடைய ட்விட்டரில் என் பேரையோ என்னுடைய கட்சியை போடலை, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை
ஏன்னு அவருக்கு அவருக்கு என்ன கோபம்? நான் அவரை முதல்ல வாழ்த்துறது அவ்வளவு பேர் எனக்கு அப்புறம் தான் வாழ்த்துறாங்க எல்லாரும் அவரை. நான் தான் முதல்ல வாழ்த்துறேன்.
இல்லை திரும்ப நன்றி நன்றின்னு சொல்லியிருந்தாரு உங்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி சொல்லியிருந்தார்.
காட்டுங்க, ட்விட்டர்ல காட்டுங்க.
நன்றி வாழ்த்துக்கள் இருக்கு சார்.
இல்ல ட்விட்டர்ல காட்டுங்க. அவரு வாழ்த்து செய்தி லெட்டர் பேட்ல போட்டு seeman னு கையெழுத்து போட்டுக்காரா இல்லையா? போட்டுக்காரா இல்லையா? பாருங்க பாருங்க.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
அதுல தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இல்ல, நான் பார்த்தேன். அப்போ அவருக்கு என்ன கோபம்? நான் அவரை ரொம்ப பிடிக்கும் எனக்கு, நான் அவரை ரொம்ப லைக் பண்ணுவேன், எனக்கு ரொம்ப நண்பர் தான், தம்பி தான், என்னோட சீனியர் கிடையாது, தம்பி தான். அப்படி இருந்து கூட நான் கொடுக்கிற வாழ்த்தை கூட ஏத்துக்கிறதுக்கு அவருக்கு பக்குவம் இல்லை. இப்படி இருந்தா அரசியல் எப்படி வளர முடியும்?
இல்லை
ஜெயிச்சாரு முதல்ல வாழ்த்துன்னு சொன்னவன் நான் தானே, மற்ற கட்சிகள்லாம் அப்புறம் தானே சொன்னாங்க.
இல்லை உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க.
ட்விட்டர்ல நீங்க லெட்டர் பட பாருங்க, அவருடைய லெட்டர் பட பாருங்க,
இது இல்லையா சார்?
seeman உடைய லெட்டர் பேட், seeman உடைய லெட்டர் பேட்ல அனுப்பிச்சிருக்காரு, அவர் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிருப்பாரு பாருங்க.
நாம் Naam Tamilar கட்சி ஓகே. இறுதியாக கொடுத்ததா சார்?
ஆ பாருங்க, எல்லா கட்சி பேரும் இருக்கும் அதுல.
ஓகே.
தமிழ்நாட்டுல எத்தனை கட்சி இருக்கோ அத்தனை கட்சி இருக்கும். ஜான்பாண்டியன் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தான் தவிர மற்ற எல்லாம் இருக்கும். நோட் பண்ணி பாருங்க.
இதில் இல்லைன்னு சொல்கிறீங்க.
நம்ம இல்ல ஏன் அவருக்கு என்ன அப்படி வெறுப்பு? இல்ல மறந்துட்டேன்னு கூட சொல்லிட்டு போங்க.
இல்லை மீண்டும் அவங்க என்ன சொல்ற
இல்ல ஜான் பாண்டியன் மறந்துட்டாரு சொல்லுங்க. இல்லைங்க, நாங்க ரெண்டும் நண்பர் தான். இப்போ எப்போ வேணாலும் பேசுவாரு, நானும் பேசுவேன், அது தொடர்புலாம் உண்டு. ஆனா ட்விட்டர்ல போட்ட மனுஷனுக்கு லெட்டர் பேட்ல டைப் அடிக்க மறந்து மறந்துட்டாரா?
இல்லை இந்த பேட்டி இந்த ப இந்த பேட்டியை பார்த்த பிறகு மறுபடியும் இல்லை சார்,
இல்ல பாருங்க, நீங்களே நான் நான் குற்றச்சாட்டா சொல்ல, மறந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை கண்டிப்பா
அதெல்லாம் டைப் அடிச்சு கொடுக்கவும் வேணுக்குன்னு அவன் செஞ்சிருப்பான் தப்பு. இவர் கையெழுத்து போட்டு போட்டு போய் ஒண்ணு ஒன்னா படிச்சுக்கிட்டு இருக்கிறதா ஒரு தலைவருடைய வேலை. இப்ப நீங்க கொண்டு நம்பிக்கையா என்கிட்ட வரீங்க, நீங்க வந்தோடனே கையெழுத்து போட்டுருவோம், இவ்வளவுதான் நடக்கும். இது யார் யார் போட்டுருக்கெல்லாம் கண்காணிக்க மாட்டாங்க. நம்பிக்கையான ஒருத்தனை வச்சிருப்பாரு, அவர் டைப் அடிச்சு கொடுத்தாரு, இவர் கையெழுத்து போட்டாரு. அப்ப தமிழக மக்கள் முன் நான் பாக்குறேன்ல, தளத்துல எல்லாரும் பாக்குறோம்ல. அப்ப என்ன போன் பண்ணிக்க, நீங்க தானே முத முத வாழ்த்து கொடுத்தீங்க, தோந்த உடனே முதல்ல அவருக்கு வாழ்த்து சொன்னீங்களே, உங்க பேரை எங்கன்னு கேட்கறாங்க. அப்ப நான் என்ன சொல்ல முடியும்? நான் என்ன நான் அவரை வெறுப்பா பேசல. இது தவறு செய்ய அவனுடைய உதவியாளர் தவறு, seeman தவறு இல்லை. அப்ப seeman அப்பேற்பட்ட உதவியாளர் வச்சிருக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
சரி சார்.
யாரை வேணாலும் வச்சிருப்பாரு, யாரை வேணாலும் எடுத்துக்கலாம், அது அவருடைய இஷ்டம், அவருடைய கட்சி. இந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாதுன்னு அவருக்கு நான் சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது பெரிய கட்சியாக எட்டு சதவீதத்துக்கு மேலே வாங்கியிருக்காங்க. இந்த இந்த வளர்ச்சி எப்படி சார் பார்க்குறீங்க? Naam Tamilar கட்சியை வந்து
அதாவது அதிமுக திமுக மற்ற கட்சியுடைய வெறுப்பு ஓட்டுகள் நோட்டோக்கு போடுறதுக்கு போல seeman அவர்களுக்கு போட்டாங்கன்னு நான் சொல்றேன். அப்போ கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் மக்கள் அரசு திராவிட கட்சிகளை எதிர்த்திருக்காங்கன்னு அர்த்தம். இதுதான் இப்படிதான் நான் பார்க்கிறேன். நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு seeman. அந்த நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்டும் இந்த ரெண்டு அரசியலை வெறுத்து அவங்க போட்டிருக்காங்க. அதனால அது அதான் காரணம்.
அந்த அரசியல் கட்சிக்கு அந்த தத்துவத்திற்கான வாக்குகள் இல்லையா?
அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, அதை வச்சு அவர் ஆட்சி பிடிக்கணும்ல. அவர் இன்றைக்கு எந்தாவது ஒரு நாள் பிடிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கார். வாய்ப்பு இருக்கலாம், அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது, இருக்கலாம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பிறகு இரண்டு எம்பிக்கள் வாங்கி அவர்களும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்காங்க.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா அவர் தனிச்சின்னத்தில் எப்பவும் நின்றுட்டு இருக்காரு. ரெண்டு சீட்டுக்கு மேலே எம்பி அவங்க திமுக கொடுக்க தயாரும் இல்லை, கொடுக்க மாட்டாங்க. அவர் அதை விட்டு வெளியில வர்றதுக்கு தயார் இல்லை. ஏன்னா அவர் எம்பி ஆகணும். ரெண்டு பேரும் எம்பி, விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து எம்பி ஆகணுங்கிற கான்செப்ட் தான் தவிர வளரணுங்கிற கான்செப்ட்லாம் கிடையாது. எம்எல்ஏ ஆச்சுன்னா பத்து சீட்டோ எட்டு சீட்டோ வாங்கணும். அதில் அப்போ அதில் ஓட்டுகள் சதவீதத்தை வச்சு அங்கீகாரம் பெற்றுட்டு பேசாமல் இருக்கணும் தான். வளர்ச்சி அடையதுக்கு இது காரணம் அல்ல, வளர்ச்சி அடைய முடியாது. இவர் இப்படியே தான் அடிமையாக தான் இருக்கும். திமுகவுக்கு அடிமை, விடுதலை சிறுத்தை திமுகவுக்கு அடிமை. மேடையில் வேணா வீராவசமா மூணு பத்து லட்சம் பேரை கூட்டினார் தானே, நீங்களும் நானும் பார்த்தோம்ல, மீடியாவில் பார்த்தோம்ல.
திருச்சி
மக்களுக்கு ஏதாவது சொன்னாரா? அந்த பத்து லட்சம் மக்களுக்கும் இவரை நம்பியிருந்த மக்களுக்கு ஏதாவது மேடையில டாக் பண்ணாரா? MODI சங்கி இதைத்தான் பேசினார். நீங்க வாட்ச் பண்ணணும். நீங்க மீடியாக்கள் அது சும்மா புஷ் பண்ணலாம், பத்து லட்சம் கூட்டம் அவ்வளவு கூட்டிட்டாங்க அவ்வளவு கூட்டாங்கன்னு. முதலமைச்சர்கிட்ட அந்த கூட்டம் இருக்கு என்கிட்ட, எனக்கு சீட்டை மாத்தி கொடு, மூணு சீட்டு கொடு, நாலு சீட்டு கொடுக்குங்கிறது கூட்டத்தை காட்டினார், அவ்வளவுதான். ஆனா முதலமைச்சர் செவி சாய்க்கல. பொது தொகுதி கூட கேட்டு பார்த்தாரு, கொடுக்கல.
திராவிட கட்சிகள் என்ன நினைக்கிறா, எங்களை போட்டு அரசியல் கட்சிகளை வளரக்கூடாது என்பதில் தெளிவா இருக்காங்க. அதுலேயே THIRUMAVALAVAN வளரக்கூடாது தெளிவாகவே இருக்காங்க. அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், எந்த கட்சியுமே THIRUMAVALAVAN வளர விட மாட்டாங்க. அவர் அப்படிதான் இருக்கணும், எங்கேயும் அடிமையாக தான் இருக்கணும், அவர் அடிமையாக தான் இருப்பார்.
பொது தொகுதி கொடுக்காதது வளரக்கூடாதுங்கிற காரணம்.
அவன் வளரக்கூடாது, அதுதான் அர்த்தம். அவர் கேட்கிறாருல, எனக்கு கொடுன்னு கேட்கிறாப்புல, ஒரு பொது தொகுதி ஒரு ரிசர்வ் தொகுதி கொடுத்துருக்கலாம்ல, ரெண்டே கொடுக்குறீங்க, அந்த ரெண்டுல ஒரு பொது தொகுதி கொடுத்து அவர் ஜெயிக்க வச்சுக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? அப்போ பொது பொது மக்கள் வந்து மற்ற கம்யூனிட்டி பீப்புள் வந்து இவரை லைக் பண்ணக்கூடாதுங்கிறது தானே நீ கொடுக்கல. நீ கொடுத்திருந்தா நான் இப்ப பேச முடியாதுல்ல. அப்போ அவர் வளர்ச்சி அடையக்கூடாது, வளர்ந்துடக்கூடாது என்பது தெளிவா இருக்காங்கன்னு திமுக தெளிவா இருக்குது. அதனால THIRUMAVALAVAN நினைக்கிற மாதிரி ரெண்டு எம்பி சீட்டு வந்துட்டோம், ரெக்கக்னைஸ் வாங்கிட்டோங்கிறதான் ஒரு புரோஜனங்க. அதனால என்ன புரோஜனம்? மக்களுக்கு என்ன புரோஜனம்? அவர் அவர் பிறந்த சமுதாயத்துக்கு என்ன புரோஜனம் சொல்லுங்க, அவரை சொல்ல சொல்லுங்க, என் சமுதாயத்துக்கு ஒரு வளர்ச்சி அடைஞ்சீங்க ஏதாவது செய்ய சொல்லுங்க. கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் எம்பி ஆகிக்கலாம், சுகபோகமா இருக்கலாம், பல லட்சம் கோடிகள் சம்பாதிக்கலாம். ஆனா அந்த மக்களுக்கு ஏதாவது புரோஜனம் உண்டானா? இல்லை. அப்படி புரோஜனப்பட அவரோட சார்ந்த கட்சிகள் ஒத்துக்கொள்ளாது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிற சமூகங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும்போது தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகத்தை சேர்ந்த கட்சிகளோ அமைப்புகளோ வந்து அங்கீகாரம் பெறல, அவங்க வந்து வெற்றி பெறல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல சார். இவங்க இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது
ஒத்துக்கிற ஏன்னா திராவிட கட்சிகள் தான் பிரிச்சுறீங்கள. நான் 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 ஒரு கட்சியோட இருந்தோம்னா நீங்க ஒரு சங்கம் ஆரம்பிச்சு இன்னொரு கட்சி போயிருங்க, அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அங்க ஒரு சங்கத்துக்கு போயிருங்க. இந்த கட்சிகளை உடைப்பதிலே திறமசாலி யாருன்னு கேட்டீங்கன்னா திமுக தலைவர் கலைஞர் தான். அவர் தான் உடைச்சார் எல்லாத்தையும். சாதியை உடைச்சது அவர் தான், கட்சியை உடைச்சது அவர் தான்.
எந்தெந்த கட்சியெல்லாம் கூட செய்வாங்க சார்?
முதல்ல இஸ்லாம் பூரா உடைச்சது அவர் தான். இஸ்லாமை பீஸ் பீஸ் ஆக்குனது அவர் தான். பல இஸ்லாமிகளை உருவாக்கி உனக்கு சீட்டு தர நீ உடனே சொல்லி அதிமுக மூர்க்கத்தனமாக இருக்காங்கன்னு சொல்லி உடைச்சது ஒண்ணு. தேவேந்திர குல சமுதாயத்தை உடைச்சதும் அவர் தான். செட்டியார் சமுதாயத்தை உடைச்சது அவர் தான். தேவர் சமுதாயத்தை பல பிரிவுகளாக உடைச்சது அவர் தான். நாடா சமுதாயத்தை உடைச்சது அவர் தான். எல்லாத்தையும் உடைச்சது கலைஞர் கருணாநிதி.
இல்லை, அவர் உடைக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? அவங்களுக்கு என்ன லாபம்?
பிரித்தாலும் ஆட்சி. நான் ஒட்டுமா தான் என்கிட்ட எல்லா மக்களும் தேவேந்திர குல ஒட்டுமொத்தம் வந்தா நான் சொல்றதை மட்டும் கேட்டான்னு சொன்னா எந்த கூட்டணியில் இருக்குமோ அவன் ஜெயிப்பான்ல. அப்ப நான் ஜெயிக்க கூடாதுல்ல. பிரித்தாலும் ஆட்சி, அதுதான் அந்த காலத்தில் நான் ஆண்ட மாதிரி பிரித்தாலும் ஆட்சி. அந்த கை கொள்றான். அதே தான் மு க ஸ்டாலின் கை எடுத்துக்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பது தொகுதிகள்லையும் திமுக வெற்றி பெற்றிருக்கு. இந்த வெற்றி வந்து பெரியார் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி, கருணாநிதி அவர்களுக்கு கிடைத்த வெற்றி, ஸ்டாலின் அவர்களுக்கு திராவிட மாடலுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் மூன்று ஆண்டுகளில் வந்து சாதனை பண்ணியிருக்கோம், அந்த இதனால தான் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு திமுக தரப்புல சொல்றாங்களா சார்?
மக்கள்
திமுக மூன்று ஆண்டு கால ஆட்சி எப்படி சார்?
அது மக்கள் தான் முடிவு எடுக்கணும். கிட்டத்தட்ட பல கொள்ளை சம்பவம், கொலை சம்பவங்கள் எல்லாமே திமுக ஆட்சியில் அதிகமாக நடக்கும். எப்பவுமே உள்ள வரலாறு அப்படி தான். நீங்கள் ஹிஸ்டரி எடுத்து பாருங்க. அவங்க ஆட்சிக்கு வந்தால் கொலை கொள்ளைகள் நிறைய நடக்கும். அது இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு கிடைச்ச பரிசு தான் அவருக்கு நாற்பது தொகுதி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து இந்த சாதனைகளை சொல்லி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
கூட்டணி தான். நான் தெளிவாக இப்பவும் சொல்றேன், கூட்டணி பிரிந்தால் ஓட்டு மாறும், கூட்டணி சேர்ந்தால் வெற்றி பெறும். கூட்டணி தர்மத்தை பொறுத்து தான் ஆட்சி. அதனால கூட்டணி தான். மக்களுக்கு ஓட்டு போடுறதா கூட்டணி வச்சு தான் ஓட்டு போடுறான். உங்களை பிடிச்சி ஓட்டு போடலை, நல்லா அவசியங்க. மு க ஸ்டாலினை பிடிச்சி ஓட்டு போடல, எடப்பாடியை பிடிச்சி ஓட்டு போடல, என்ன பிடிச்சி ஓட்டு போடல. கூட்டணியில இன்னாரெல்லாம் எல்லாம் ஒன்னா சேர்ந்தோம்னா வெற்றி பெற முடியும். இந்த கூட்டணி பீஸ் பீஸ் ஆக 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 வெற்றி பெறுவதற்கு முடியாது, இயலாது. இப்போ நீங்க சொல்றீங்களே, ஒரு நம்ம வைகோண்ண கட்சி ஆரம்பிச்சு அவருடைய நிலைப்பாடு என்னாச்சு? இன்னைக்கு ஒருத்தர் போய் இறஞ்சி குடிக்கக்கூடிய ஏ யாசகம் வாங்கக்கூடிய நிலைக்கு வந்தார்ல. என் பையனை குடு குடுன்னு கெஞ்ச வச்சுட்டார்ல. அவர் எப்பேற்பட்ட லீடர், எப்பேற்பட்ட தலைவராக இருந்தவர். இன்னைக்கு கெஞ்சி கூத்தாடி ஒரே ஒரு தொகுதி வாங்கி அங்கீகாரம் எல்லாம் போயிட்டார்ல. எப்படி இருந்தார்? ஒரு காலத்தில் கொடி கட்டி பிறந்த ஒரு மனுஷன் தானே. இன்னைக்கு அவருடைய நிலை என்ன? பரிதாப நிலை. இதுதான் அரசியல். திராவிட கட்சி இப்படி தான் பண்ணும். அவரை விட விமர்சனம் பண்ணாமல் அவரை விட அதிகமாக பேசாத உலகத்துல யார் இருக்கா? திமுக விமர்சனம் பண்ண அதிகமாக விமர்சனம் பண்ண யாருன்னு கேட்டால் அவர் ஒருத்தர் தான், வேற யாருமே பண்ணல. அவரே அங்கே போய் கை கட்டி கையேந்தக்கூடிய நிலையில இருக்காருன்னு சொன்னா திராவிட கட்சிகள் யாரை நினைத்தாலும் அழிக்க நினைத்தால் அழித்து விடுவார்கள். இதுதான் அந்த உதாரணம் அவரை சொல்லலாம்.
இதற்கு முன்னாடி பிரித்தாளும் சூழ்ச்சி அப்படின்னு சொல்றீங்க, தமிழர்கள் வந்து பிரிச்சிருக்க வச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க. திராவிட கட்சிகள் கூட்டணி இல்லாம, இந்திய தேசிய கூட்டணி இல்லாம தமிழ் தேசிய கூட்டணின்னு ஒன்று அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வேல்முருகன் அவர்கள் பேசியிருந்தாங்க. seeman அவர்களோட கூட்டணி வச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கட்சிகளோட தமிழ் தேசிய கூட்டணின்னு ஒன்று அமைக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த கூட்டணியில நீங்க
தமிழ் தமிழ் தேசியமே இல்லையே, தமிழ் தேசிய கட்சி எப்படி வரும்? புதுசாக எப்படி வரும்? வேல்முருகன் அவர் சொல்லுவார், திமுக ஒரு சீட்டு வாங்கிட்டு ஒரு எம்எல்ஏ இருக்கார்ல, பேசுவார், இப்ப பேசுவார். தமிழ் தேசிய உருவாக்க முடியுமா? தமிழ் தேசியத்தோட தலைவராக யார் யாரை ஏற்றுக்கிடுவா? இங்கே எல்லாரும் ஒருத்த ஒரு இப்போ நீங்க தமிழ் தேசியத்தை பற்றி அதிகம் seeman தான், seeman எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்களா? அப்படின்னா இன்னைக்கு அவர் எத்தனை இடத்துல ஜெயிச்சிருக்கணும்? தமிழ் தேசியத்தில் எல்லா தமிழ் உணர்வாளர் தான் அதிகமாக இருக்கான். ஏன் அவருக்கு ஓட்டு போடல? நாற்பத்தஞ்சு லட்சம் தான் போட்டிருக்கேன். எத்தனை கோடி பேர் இருக்காங்க இங்க? ஏழு கோடியே இருபது லட்சத்துக்கு மேல இருக்காங்க. வெறும் நாற்பத்தஞ்சு லட்சம் அங்கீகாரம் கொடுத்த பெருமையா பேசுறோமே, அப்புறம் அவர் ஆட்சியில் உட்கார வைக்க மக்கள் தயார் இல்ல.
இல்ல இங்க இருக்க கட்சிகள் வந்து திமுக கூட்டணியில் இருந்தாலும் அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் தோல்வி தான் அடைகிறாங்க. BJP கூட்டணி இருந்தாலும் congress கூட்டணி இருந்தாலும் தோல்வி அடைகிறாங்க. அதே மாதிரி தமிழ் தேசிய கூட்டணின்னு ஒன்று இருந்தா அந்த வெற்றியை நோக்கி மட்டும் தமிழ் தேசிய நோ கட்சி.
தமிழ் தேசிய கூட்டணிங்கும் போது இப்ப ஐஎன்டிஏ நிலைமை தான் வரும். யார் தலைவருங்கிற போட்டி வந்துரும்ல. நீங்க விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா? தமிழ் தேசியத்துல ஒரு தலைவர் வேணும். நீங்க seeman ஏத்துக்கிறீங்களா? நான் seeman ஏத்துக்கிறேனா? அது மாதிரி மக்கள் ஏத்துக்கிடுவாங்களா? வேல்முருகனை தமிழ் ஏத்துக்கிடுவாங்களா? இது THIRUMAVALAVAN தமிழ் தேசிய தலைவர் ஏத்துக்கிடுவாங்களா? யாருமே யாரும் ஏத்துக்கிற பக்குவத்துல தமிழ்நாட்டுல இல்ல. சவக்கடையான தமிழ்நாடு. சரியா? புரியுதா உங்களுக்கு? தமிழ் தேசியம் பேசலாம், மேடையில வாய்களையே பேசலாம், தமிழ் தமிழ் அப்படி பார்த்தா அதிகமா தமிழை பத்தி பேசணும் வைகோ தான். அவருடைய நிலைப்பாடு இன்னைக்கு என்னைக்கு பரிதாப நிலை. தமிழை பத்தி அதிகமா பேச அவர் தான் தெரியுமில்ல உங்களுக்கு? சிங்க தமிழன் தங்க தமிழன்லாம் போட்டு அடமொழி போட்டு தான் அவர் பேசுவாங்க. அவரே பரிதாப நிலைக்கு போகும்போது இன்னைக்கு தமிழ் தேசியத்துக்கு தலைமை ஏற்பதற்கு யார் தயாரா இருக்கிறா? மக்கள் ஏற்றுக்கணும்ல. நீங்க நீங்களே தலைவராக இருந்தா கூட நான் மக்கள் ஏத்துக்கணும்ல. நாங்களே இவர் தான் தலைவர்னு சொல்லிடுவோம். மக்கள் ஏத்துக்கணும்ல. ஏத்துக்க தயார் இல்லையே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் நடிகர் Vijay அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி தொடங்கியிருக்காங்க. அவர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியிடுறேன்னு சொல்றாங்க. அந்த கட்சிக்கான அந்த கட்சிக்கான வளர்ச்சி, அது வெற்றி வாய்ப்பு எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க.
வாய்ப்பு வெற்றி வாய்ப்பெல்லாம் கிடையாது. அவருடைய பணத்தை சேவ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்போ எல்லாருமே நடிகர்களெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, படம் நிறைய வந்துச்சு, என்ன பண்ணேன்னு தெரியாம வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த படத்தை ஏழை பாளைக்கும் கொடுக்க மாட்டாங்க, ஒரு ஆஃப் ரேச்சும் கொடுக்க மாட்டாங்க, யாரும் கொடுக்க மாட்டாங்க. அவன் பணத்தை சேவ் பண்ணணும். ஒரு கட்சி ஆரம்பிச்சோம்னா அது கள்ளக்கணக்கு எழுதி காட்டலாம். இதுதான் அவங்களுடைய கான்செப்ட். தான் ஆட்சி பீடத்தில் ஒரு உட்காரவா நடக்குமாங்க? தமிழ்நாட்டில் நடக்குமா? நீங்கள் யோசித்து பாருங்க. ரஜினியை விட வரணும் வரணும்னு சொன்னவர் ரஜினியை ஏற்றுக்கிட்ட மக்களையே ஏமாத்தினவர் தான் ரஜினி. ரஜினியை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க.
இந்த ரஜினிகாந்த் வரவே இல்லை, நான் Vijay அவர்கள் வரேன்னு சொல்றாங்க.
ரஜினி ரஜினி அப்ப இவருடைய கமல்ஹாசன் என்ன, கமல்ஹாசன் கமல்ஹாசன் நடிகர் கமல்ஹாசன் வந்தார்ல, கட்சி ஆரம்பிச்சார்ல, ஏன் அவரை ஏற்றுக்கல மக்கள்? அவர் என்ன பார்த்தாரு, கட்சியில இருந்தா நம்ம ஒண்ணுமே இல்லாம போயிடும் சொல்லிட்டு போய் கெஞ்சி கூத்தாடி ஒரு சீட்டு வாங்கிட்டு இப்போ எம்பிக்கு இருபத்தஞ்சுல போறோம்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டாரு. எல்லாம் சுயநலம், பொது நலம். இவர் போய் பாராளுமன்றத்தில் போய் என்ன பேசுவார்? எனக்கு நல்ல நண்பர் தான், அவர் போய் பாராளுமன்றத்தில் என்ன பேசுவார் சொல்லுங்க? ஜெயிச்சுட்டு போற இங்கேருந்து நேமன் எம்பியா போட்டு அனுப்புறீங்க. பாராளுமன்றத்தில் போய் மக்களுக்கு செய்யறதுக்கு உங்களால் என்ன பேச முடியும்? இந்த நாற்பது பேரே ஒன்றும் பேச முடியாது, நீங்க போய் என்ன பேசுவீங்க? கூட்டணி என்பது வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில் அரசோட இணைந்து சென்று இணக்கமாக சென்றால் என்ன வேணாலும் சாதிக்க முடியும். அரசை எதிர்த்துட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்க அப்பா திமுக காலத்திலே வந்து கலைஞர் கருணாநிதி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், கலைஞரை ரொம்ப பிடிக்கும். நானும் திமுக பாரம்பரிய திமுக இருந்தவன் தான். எங்கள் அப்பா குடும்பமே திமுக தான். அந்த காலத்தில் அவங்க அப்பாவே மத்திய அரசு வந்து மத்திய அரசு தான் சொன்னார். இவர் ஒன்றிய அரசுங்கிறார். பேர் வைக்கிறங்க, அப்பனுக்கு பேர் வைக்கிற காலமாச்சு இது. என்னது இதெல்லாம்? வெறுப்பரசியல் யார் பண்றா? மத்திய அரசுன்னு சொன்னா வாயில இருந்து என்ன முத்தா வந்துட போகுது. மத்திய அரசுன்னு சொல்லிட்டு போங்க, ஒன்றிய அரசு நீங்க யார் பேர் வைக்கிறது? இதெல்லாம் வெறுப்பரசியலா இல்லையா? இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா மீடியா? பேர் வைக்கக்கூடாது, அது தவறு. மத்திய அரசுன்னு எல்லா நாடும் தமிழ் உலகம் பூரா சொல்றாங்க மத்திய அரசுன்னு, இவர் மட்டும் ஒன்றிய அரசு பாரான். இதுதான் நீங்க பண்ற தவறுன்னு சொல்றேன். நீங்க பண்ற தவறு.
இப்போ ஜூலை பத்தாம் தேதி வந்து விக்கிரவாண்டி தேர்தல் இடைத்தேர்தல் இருக்கு. அதில் வந்து திமுக, பாமக, Naam Tamilar கட்சி மு மும்முனை போட்டி அப்படின்னு சொல்றாங்க. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
அந்த ஏரியாவை பொறுத்த மட்டும் யார் மெஜாரிட்டி, எந்த கம்யூனிட்டி இருக்கோ அதுதான் ஜெயிக்கும். ஜாதி தான் ஜெயிக்கும் அங்கே அரசியலை விட. அதான் பாமக, நாங்கள் வந்து என்டிஏ அலைன்ஸில் இருக்கோம். நாங்கள் வந்து பாமகவுக்கு ஆதரவு கொடுத்துட்டோம். பாமக தான் எங்களுடைய அலைன்ஸுடைய வேட்பாளர் அவர் தான். பாமக
இல்லை, ஜாதி ஜெயிக்கும்னா இதற்கு முன்னாடி ஜெயிக்கல இல்லைங்க, இதற்கு முன்னாடி ஜெயி ஜெயிக்கல தானே,
இது ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் இருக்கு, பறந்து இல்லை. அதனால வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன்.
ஒரே ஒரு தொகுதினால வெற்றி வாய்ப்பு இருக்குங்க.
வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன்.
சரிங்க சார், எவ்வளோ
பாமகவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன்.
எவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.